ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 14 சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் 29. யத்ர யத்ர ஹரேரர்ச்சா சா தேச ஸ்ரேயசாம் பதம் யத்ர கங்காதயோ நத்யஹ புராணேஷு ச விஸ்ருதா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். எத்திர எத்திர எங்கெல்லாம், ஹரே பரமபுருஷரான ஸ்ரீகிருஷ்ணரின், அர்ச்சா விக்கிரகம் பூஜிக்கப்படுகிறதோ, ச அந்த, தேச இடம் நாடு அல்லது சுற்றுப்புறம், ஸ்ரேயசாம் மங்களகரமான, பதம் இடமாகும். எத்திர எங்கெல்லாம், கங்காயுத கங்கை யமுனை நர்மதா காவேரி போன்ற நத்ய புண்ணிய நதிகள், புராணேஷு புராணங்களில், ச கூட, விஸ்ருதா கொண்டாடப்படுகின்றன. டிரான்ஸ்லேஷன். எங்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் முறையாக பூஜிக்கப்படுகிறாரோ அத்தகைய ஒரு ஆலயம் இருக்கும் இடம் உண்மையாகவே மங்களகரமானதாகும். மேலும் புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள புகழ்பெற்ற புண்ணிய நதிகள் ஓடும் இடங்கள் எல்லாமே மங்களகரமானவையே. அங்கு செய்யப்படும் எந்த ஆன்மீக செயலும் நிச்சயமாக நல்ல பலனை அளிக்கக்கூடியதாக இருக்கும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஆலயத்தில் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் விக்கிரக வழிபாட்டை எதிர்க்கும் நாஸ்திகர்கள் பலர் உள்ளனர். ஆனால் விக்கிரகம் வழிபடப்படும் எந்த ஒரு இடமும் மிக உன்னதமானது, திவ்யமான இடம், மங்களகரமான இடம் என்று இந்த ஸ்லோகத்தில் அதிகாரப்பூர்வமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தகைய ஓர் இடம் ஜட உலகை சேர்ந்த இடமல்ல. வனம் என்பது நற்குணத்தில் அல்லது சத்வகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆகவே ஆன்மீக வாழ்வை வளர்த்து கொள்ள விரும்புபவர்கள் வனத்திற்கு செல்ல வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகின்றனர். வனம் கதோயத் த்ரிம் ஆஸ்ரயேத என்று சாஸ்திரம் கூறுகிறது. ஆனால் ஒரு குரங்கைப் போல வாழ்வதற்காக ஒருவன் வனத்திற்கு செல்வதில் அர்த்தமில்லை. குரங்குகளும் மற்ற கொடிய மிருகங்களும் கூட வனத்தில்தான் வாழ்கின்றன.
ஆனால் ஆன்மீக மேம்பாட்டிற்காக வனத்திற்கு செல்பவன் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை பாதங்களை புகலிடமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். வனம் கதோயத் தரிம் ஆஸ்ரயேத. வனத்திற்கு செல்வதிலேயே ஒருவன் திருப்தி அடைந்துவிடக்கூடாது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை பாதங்களில் அவன் சரணடையவும் வேண்டும். ஆகவே இந்த கலியுகத்தில் ஆன்மீக மேம்பாட்டிற்காக வனத்திற்கு செல்வது சாத்தியமில்லை என்பதால் ஒருவன் விக்கிரகத்தை தினமும் வழிபட்டு கொண்டும் கட்டுப்பாட்டு விதிகளை பின்பற்றி கொண்டும் ஒரு பக்தனாக ஆலயத்தில் மற்ற பக்தர்களோடு வாழ்ந்து அந்த இடத்தையே வைகுண்டம் போல செய்துவிட வேண்டும். வனம் சத்வகுணத்திலும் நகரங்களும் கிராமங்களும் ரஜோகுணத்திலும் விலைமாதர் இல்லங்கள், ஹோட்டல்கள், விடுதிகள் ஆகியவை தமோ குணத்திலும் இருக்கலாம். ஆனால் பக்தர்களோடு ஆலயத்தில் வசிப்பவன் வைகுண்டத்தில் வசிப்பவன் ஆகிறான். எனவேதான் ஆலயம் மிகச்சிறந்த மங்களகரமான ஓரிடம், ஸ்ரேயசாம் பதம் என்று இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 14 சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் 29 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.